நம்ம செய்த ஒவ்வொரு பாவங்களையும் ஏசப்பா நம்மளுடைய மீறுதல்களுக்காக சிலுவையில அறையப்பட்டார். அந்த நேரத்திலையும் அவர்கள் செய்த தவறுகளை மன்னித்து மனப்பூர்வமாய் மன்னிக்கிறவர்களா நம்ம இருக்கணும். அப்பதான் உலகம் முழுவதும் சமாதானம் உண்டாகும். எப்படின்னா, நம்மளுக்கு எந்த கோபம் வந்தாலும் அதை அடக்கி ஏசப்பாவோட கிருபையால, ஏசப்பா நீங்க இதை, ஏசப்பா நீ பிதாவானவர் தான் இதுக்கான பதில் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கோபத்தை அடக்கி கொண்டு சமாதானமாய் போனோம்னா அந்த இடத்துல நம்ம மன்னிக்கிறவர்களாய் காணப்படும். Allayluya. 6:14-15.
தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
நம்ம மனுஷங்களுடைய ஒவ்வொரு இது தப்பையும் நம்ம மன்னிக்கலன்னா கடவுள் எப்படி நம்ம செய்யற பாவங்களை நம்ம செய்யற அக்கிரமங்களை எல்லாம் மன்னிப்பார்? அல்லேலூயா. நம்ம ஏசப்பா கிட்ட வேண்டுதல் வைக்கணும். ஏசப்பா, நாங்க அந்த கோபத்தை எங்ககிட்ட இருந்து விலக்கி தாங்க ஏசப்பா. நாங்க எந்த ஒரு தவறுகள் பண்ணினாலும் எங்களுக்கு ஏசப்பா மன்னிங்க, நாங்களும் மத்தவங்களை மன்னிக்கிற அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாங்க ஏசப்பான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். ஏசப்பா அதே மாதிரி அவர் பிரசங்கித்ததை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருந்தார். அதே மாதிரிதான் நாமளும் இந்த இடத்துல நம்ம ஒண்ணு சொல்றது செய்யறதுன்னு இல்லாம அந்த இடத்துல ஏசப்பா வந்து ஒவ்வொருவரையும் நீங்க மன்னிக்கிறவர்களா இருக்கணும், ஒருவருக்கு ஒருவர் மன்னித்து மன தாழ்மையுள்ளவர்களா இருக்கணும்னு சொன்னது போல அவர் சிலுவை